Welcome to மீண்டும் சிவா சேனல். நம்ம மீண்டும் சிவா சேனலில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் வந்து எடுக்கிறத வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து நடிகர் நடிகைகள் தேவை அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணீங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்து தேவைப்படுறாங்க. ஸோ நான் நிறைய ஷார்ட் ஃபிலிம் வந்து பண்ண போகிறேங்க. ஸ்கிரிப்ட் ரைட்டர் உங்ககிட்ட வந்து நிறைய திறமைகள் இருக்கும். ஸோ காமெடி, ஹாரர், சென்டிமெண்ட் உள்ளிட்ட பல ஸ்கிரிப்ட்ஸ் வந்து நீங்கள் ரைட் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தவிச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு வந்து நம்ம சேனல் வழியாக உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. ஸ்டோரி ரைட்டர் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஸ்டோரியை வந்து நம்ம சேனல் வழியாக நீங்கள் வந்து ஒரு ஃபில்மாக நீங்கள் பார்க்கலாம், அதாவது ஷார்ட் ஃபில்மாக நீங்கள் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நாங்கள் உங்ககிட்ட வந்து கிரெடிட் வந்து கொடுக்குறது என்னன்னா, உங்களுடைய நேம் வந்து ஸ்டோரி ரைட்டர் அப்படிங்கிற ஒரு நேம் வந்து நாங்கள் கொடுப்போம். இதுக்கு வந்து பெய்டெல்லாம் கிடையாதுங்க. இது ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய ஒரு ஸ்டோரியை வந்து ஒரு படமாக நம்ம சேனல் வழியாக நீங்கள் பாருங்கள். இதில் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி இந்த ஒரு ஸ்டோரி வந்து நல்லா ரீச் ஆகி இந்த ஸ்டோரி வந்து ஒரு ஃபிலிமில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குறும்படத்தை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. அப்படி வந்து கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வந்து வெள்ளித்திரையில உங்களுடைய கதைக்களம் காமிச்சிக்கலாம். அது மூலியமாக உங்களுக்கு ஒரு பெய்டு வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை நீங்கள் தவற விடாதீங்க. தொடர்ந்து நம்ம சேனல் பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்க. இந்த ஒரு உங்ககிட்ட இருக்கக்கூடிய கான்செப்டை வந்து நம்ம சேனல் வழியாக நீங்கள் தெரியப்படுத்தணும்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணி உங்களுடைய ஸ்டோரியை வந்து நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை நேரில் வந்து வாய்ப்பு இருந்தாலும் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். அதே சமயம் என்னுடைய ஜிமெயில் ஐடியும் நான் தரேன், sivalovestory@gmail.com. இதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.